திருமாவளவனின் அடுத்த உளறல். டெய்லி ஒரு இதை உளறிக்கிட்டே இருக்கார். நேற்று எம்ஜிஆரை பற்றி கண்டபடி பேசினார். ஜெயலலிதா பார்ப்பன பார்ப்பன பெண்ணை கொண்டு வந்தவர் எம்.ஜி.ஆர் அப்படின்லாம் பேசினார். இன்னைக்கு வந்து மறுபடியும் எம்ஜிஆரை பற்றி, எம்.ஜி.ஆர் லஞ்சம் வாங்கினார், எஸ்கேஎல் கமிஷனில் எம்.ஜி.ஆர் மீது குற்றம் சாட்டப்பட்டது அப்படிங்கிற அஞ்சு அஞ்சு கோடி லஞ்சம் எம்.ஜி.ஆர் வாங்கினார்.
எம்.ஜி.ஆர் அவர்கள் மீது எஸ்கேஏ கமிஷன் போடப்பட்டது. ஆனால் அந்த விசாரணை கமிஷன் இறுதி அறிக்கை என்ன தந்தது? எம்.ஜி.ஆர் ஐந்து கோடி ரூபாய் ஊழல் செய்தார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் அப்போது எம்.ஜி.ஆர் உயிரோடு இல்லை. ஒரே ஒரு நபர் கூட எம்.ஜி.ஆர் அவர்களை பற்றி ஒரு எதிர்மறையான விமர்சனம் செய்ய தமிழகத்தில் ஒரு அமைப்பும் கிடையாது, ஒரு கட்சியும் கிடையாது, ஒரு தலைவரும் கிடையாது.
அறகுறை அறகுறை எதையுமே படிக்கிறது இல்லை, புஸ்தகத்தையும் படிக்கிறது இல்லை, வரலாறுகளை படிக்கிறது இல்லை, மைக்கை மட்டும் எடுத்துக்கிட்டு கண்டது பெரிய ஆளுங்களை பற்றி எல்லாம் நேற்று வந்த முளைத்த காளான்களான நீங்கள் பேசலாமா? பார்த்து பேச வேணாமா? பெரிய எவ்வளோ பெரிய தலைவர்கள் உங்களை மாதிரி அலைன்ஸ் அலைன்ஸ் வைக்கிறதுக்கு ஐம்பது கோடி வாங்குகிற கீழ்த்தரமான தலைவர் என்று நினைத்தீர்களா எம்ஜிஆரை? உண்மையை சொல்லுங்கள். எங்களை மாதிரி ஆள் இருக்கும்ல. இந்த எடப்பாடி ஓபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ எஸ்கேஎல் கமிஷன் போய் எடப்பாடிகிட்ட கேளுங்க, ஓபிஎஸ் கேளுங்க, தெரியாது. ஆனால் நாங்கள் இருக்கோம்ல, உண்மையை சொல்லுவோம். நடந்தது என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியணும். இப்போ இவர் எப்படி உளறுகிறார் என்பதை தெரிஞ்சுக்கங்க. அதாவது எஸ்கேஎல் கமிஷன் என்றால் என்ன, அது எப்போ வந்து போடப்பட்டது, யாருக்கு எதிராக போடப்பட்டது, திருமாவளவன் சொல்வது உண்மையா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். பழைய கதை என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பார்லிமெண்ட்டு தேர்தல் வந்தது. எம்.ஜி.ஆர் இந்திரா காந்தியோட கூட்டணி சேர்ந்தார். எல்லா சீட்டும் ஜெயித்தாங்க, ஒரே ஒரு வட சென்னையை தவிர. ஆனால் இந்திரா காந்தி டெல்லியில் தோற்று போயிட்டாங்க. மத்திய இதில் மத்திய அரசாங்கம் மாறிடுச்சு. மொரார்ஜி தேசாய் வந்துட்டார். அப்போ எம்.ஜி.ஆர் என்ன பண்ணார்? மொரார்ஜி தேசாய்க்கு ஆதரவு கொடுத்தார். ஏன் கொடுத்தாருன்னா, அப்போதைக்கு மாநில அரசு பொருளாதாரம் எல்லாம் ரொம்ப வீக்காக இருந்தது, பலவீனமாக. மத்திய அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் ஒரு மாநில அரசை நடத்த முடியாது. அதனால தான் இந்திரா காந்தியை பகைச்சிக்கிட்டு மொரார்ஜி தேசாயோட போய் சேர்ந்தார் எம்.ஜி.ஆர். ஆனால் இரண்டரை வருடத்தில் மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் கவிழ்ந்தது. அப்போ கருணாநிதி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தார். நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னார். உடனே இந்திரா காந்தி கூட்டணி வச்சு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. எம்ஜிஆருக்கு ரெண்டு சீட் வந்தது. அப்போ கருணாநிதி வச்சது ரெண்டு கோரிக்கை. ஒன்று, ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும். ஆனால் டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எம்.ஜி.ஆர் மேலே ஒரு விசாரணை கமிஷன் போடணும். என்ன சொன்னார் இந்திரா காந்திகிட்ட? என் மேலே சர்க்காரியா கமிஷன் புகார் கொடுத்து என் மேலே சர்க்காரியா கமிஷன் அமைக்க வச்சது எம்.ஜி.ஆர் தான். இல்லைன்னா சர்க்காரியா கமிஷனில் நான் பண்ண ஊழல்லாம் வெளியில் வந்திருக்காது. இவர் மேலே ஏதாச்சும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லணும், நீங்கள் வந்து எஸ்கேஎல் கம் கமிஷன் ஒன்று அமைங்கன்னு. அப்போ இந்திரா காந்தி கேட்டாங்க, உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காரு, அதனால் பாலகிருஷ்ணன் அவர் நியூஸ் கொடுத்துருக்காரு, நீங்கள் போடுங்க, நான் சா இது ஆதாரத்தை கொடுக்குறேன்னு ஒன்று. இவர் பேரை நம்பி இந்திரா காந்தி எஸ்கேஎல் கமிஷன்னு போட்டாங்க. அது என்னென்னா, பல்கேரியாவிலிருந்து ஒரு கப்பல் வாங்குறாங்க தமிழ்நாடு அரசாங்கம் எம்.ஜி.ஆர் இருக்கும்போது. எம்.ஜி.ஆர் கப்பல் வாங்கினார். ஏன் வாங்கினாருன்னா, இந்த பாமாயிலெல்லாம் இருக்குல்ல, ரேஷன் கடையில் ரொம்ப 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 விலை கிடைக்காமையே போயிடுச்சு, மத்திய அரசாங்க தொகுப்புலேருந்து கிடைக்கல. அப்போ அவர் என்ன பண்ணார், மலேசியாவிலேருந்து கப்பலில் வந்து பாமாயிலை இறக்குமதி செஞ்சு நம்ம இந்த ரேஷன் கடைக்கு கொடுத்தார். அப்போ கப்பலுக்கு அவன் கேட்ட ரேட்டை பார்த்து இவங்களுக்கு தலை சுற்றிச்சு, இந்த ரேட்டுக்கு ஒரு கப்பலையே வாங்கிடலாமே. அப்போ மக்களுக்கு தேவையான இந்த பொருட்கள் அவசரமாக வாங்கும்போது நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கப்பல் இருந்தால் நல்லது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதனால் கப்பல் வாங்குவதுன்னு போட்டார், இது பண்ணார். அப்போ எல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் கப்பல் தனியாக வாங்க முடியாது, மாநில அரசு, மத்திய அரசாங்கமும் நீங்களும் தான் சேர்ந்து வாங்கணும் அப்படின்னா. அதற்காக மத்திய அரசாங்கமும் இவங்களும் சேர்ந்து வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. இதுக்கு இடையில எவனோ ஒரு முட்டாள் ஒன்றும் தெரியாதவன் அவன் போய் கருணாநிதி கொடுத்துட்டான், சார் கப்பல் வாங்கினதில் அஞ்சு கோடி, எம்ஜிஆருக்கு ஒரு கோடி வந்துச்சுன்னு சொல்லிட்டான். இவர் தான் கருணாநிதி தெரியும்ல, அவர் உண்மையை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். விளம்பரம், எம்.ஜி.ஆர் மோசமானவன் சொன்னால் மக்கள்லாம் முட்டாள் நம்பிடுமா? நம்ம தான் ஆரம்பத்திலேருந்தே நம்ம இதுவே தானே, முட்டாளாக்குறது தானே, மக்களை முட்டாளாக்குறது ஏமாத்துறது தானே நம்ம தொழில் விடுவோன்னு அறிக்கை விட்டார். அறிக்கை விட்ட உடனே எம்.ஜி.ஆர் முரசொலி பத்திரிகையில் பெருசாக வந்துருச்சு. எம்.ஜி.ஆர் கருணாநிதி மீதும் முரசொலி மாறன் மீதும் அவதூறு வழக்கை தொடர்ந்தார். அந்த அவதூறு வழக்கில் என்ன சொன்னார்? ஏயா பல்கேரியாவிலேருந்து கப்பல் வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் பல்கேரியாவிலேருந்து கப்பல் வாங்கலை, அதுவும் நாங்கள் தனியாக வாங்க முடியாதுன்னு மத்திய அரசாங்கமும் நாங்களும் சேர்ந்து வாங்கணும்னு நினச்சோம். எங்களுக்குள்ள ஒப்பந்தமும் போடல, எங்களுக்குள்ள கப்பலும் வாங்கலை, ஒப்பந்தமும் போடல, கப்பலும் வாங்காத போது எப்படியா வந்து அஞ்சு கோடி அவங்களுக்கு கொடுத்து அவங்க எனக்கு ஒரு கோடியோ கொடுக்க முடியும்? அதனால் அவதூறு வழக்கை போட்டார். அதோட வாயத்திறக்கலை. இதுதான் எஸ்கேஎல் கமிஷன். எஸ்கேஎல் கமிஷன் இதுதான். எஸ்கேஎல் கமிஷன் அதோட மூடிட்டாங்க. கருணாநிதி பேச்சை கேட்டு இந்திரா போட்டு. இப்படி இருக்கும்போது ஒரு கட்சியின் தலைவர் ஒவ்வொரு இதுலேயும் மைக் எடுத்துக்கிட்டு பேசுகிற ஆள் எஸ்கேஎல் கமிஷன் போட்டாங்களாம், அதில் அஞ்சு கோடி இல்லை எம்ஜிஆருக்கு ஒரு கோடின்னு எல்லாம் ரிப்போர்ட் வந்ததான் எஸ்கேஎல் கமிஷன். திருமாவளவனுக்கு சேலஞ்சு வருதேன், கொடுங்க நீங்கள். எங்கே எம்ஜிஆர் ஒரு கோடி வாங்கினாருங்கிறதுக்கு எந்த ஆதாரம் யார் கொடுத்தது? எம்ஜிஆர் வந்து கருணாநிதி மேலும் முரசொலி மாறன் மேலும் போட்ட அவதூறு வழக்கோட காப்பியை உங்களுக்கு கொடுக்கவா? அதனால் இந்த அதிமுக தலைவர்களுக்கு சொல்கிறேன், திருமாவளவன் மேலே அவதூறு வழக்கு போடுங்க, எம்ஜிஆர் மேலே இப்படி சொல்கிறாரு, அதில் ஊழலும் நடக்கலை, கப்பலே வாங்கலை, ஒப்பந்தமும் போடலை, வாங்காத கப்பலுக்கு போடாத ஒப்பந்தத்துக்கு ஒரு கோடி எம்ஜிஆர் வாங்கினார்னு எந்த இது முகத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறீங்க? இனி உங்கள் இதை நம்பலாமா? உங்களை மாதிரி நினச்சிங்களா எம்ஜிஆருக்கு? அலைன்ஸ் வாங்கினா நாற்பது கோடி ஐம்பது கோடின்னு கேவலமாக பிச்சை வாங்குகிற கட்சின்னு நினச்சிங்களா அவங்கள? எம்ஜிஆர் அப்படி பிச்சை வாங்குறாருன்னு நினச்சிங்களா? அதனால் சொல்கிறேன், திருமாவளவனுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போ வந்து நீங்கள் தப்பான விஷயம் பேசினாலும் எங்கிட்ட இருந்து பதில் அம்பு உங்களுக்கு வரும், உங்கள் பேர் கெட்டு போகும் எல்லாம். அதனால் சொல்கிறேன், அதிமுக தலைவருக்கு திருமாவளவன் மேலே அவதூறு வழக்கு போடுங்க, பொய்யாக பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது திருமாவளவனுடைய இன்னைக்கு பேச்சுக்கு நம்முடைய பதில்.